Om Sairam. என் அன்பு குழந்தையே, கண்மணியே, நான் அவசர செய்தி ஒன்று கொண்டு வந்துள்ளேன். அந்த அவசர செய்தி உனக்கான செய்தி, உனக்காக மட்டும் நான் கொண்டு வரும் செய்தி. நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும் தங்கமே. இதை யாரிடமும் சொல்லாமல் தனியாக கேள். இதை மட்டும் நிராகரித்து விடாதே. ஏன்னா உன் வேண்டுதல் பலிக்கப் போகிறது. இந்த பதிவை நீ கேட்கும் வேளையில், பார்க்கும் வேளையில் உன் வேண்டுதல் முற்றிலுமாக நடக்கப் போகிறது. நிறைவேறிவிடும். நிறைவேற்றி வைத்து விடுவேன் தங்கமே. இப்போது உன்னுடைய மனநிலை வேறு மாதிரி உள்ளது. ஏன் இப்படி இருக்கிறாய்? ஏன் குழம்பி போய் இருக்கிறாய்? உன்னை நீயே கெடுத்து கொள்ளாதே தங்கமே. அதனால் தான் அவசர அவசரமாக என் பிள்ளைக்காக பேச வந்தேன். இந்த சாயி கூறும் அறிவுரையை கேட்டுக்கோ தங்கமே. அடுத்தவர்கள் உன்னை குறைத்து மதிப்பிடுவதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். அதனால் அவர்கள் உரிய கௌரவம் தராமல் இருப்பதாக வருந்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் அடுத்தவர் குறைத்து மதிப்பிடுவதோ உரிய கௌரவம் தராமல் இருப்பதோ வருத்தம் அல்ல. உன்னை நீயே குறைவாக மதிப்பிட்டு உன்னை நீயே முழுமையாக கௌரி கௌரவிக்க தவறிவிடுகிறாய் என்பதுதான் உண்மை தங்கமே. நீ மனதில் உறுதியோடு இருந்துவிடு. நீ மனதில் உறுதி இருந்தால் அடுத்தவரின் உதாசீனங்கள் பலனற்று போகும். இந்த அப்பா சொல்வதை கேள் தங்கமே. உன் மனதில் உறுதியான உறுதி, நெஞ்சார்ந்த உறுதி இருந்தால் அடுத்தவரின் உதாசீனங்கள் நிச்சயமாக பலனற்று போய்விடும். எதிர்ப்பும் பகையும் கூட உனக்கு அவசியம்தான். ஏன்னா அதிலும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று மனதில் உறுதி எழுகிறது உனக்கு. என் பிள்ளை கோழையாக இருக்கக்கூடாது. அமைதியாக இருப்பதை பார்த்து உன்னை கோழை என்று நினைக்கிறார்கள். வார்த்தையை விடாமல் அமைதியாக கடந்து செல்கிறாய். நிறைய மன உறுதியோடு இருக்கிறாய். அது அவர்களுக்கு பொறாமையாக இருக்கிறது. ஆம் தங்கமே, எதிர்ப்பை காட்டுவதற்கும் எதிர்ப்பை காட்டாமல் கடந்து போவதற்கும் மன உறுதி அவசியம் என்று என் பிள்ளையான உனக்கு தெரிகிறது. நீ மன உறுதி இருக்கிறாய், மன உறுதியோடு இருக்கிறாய். மற்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறாய். ஏன் தலைவனாக உருவெடுக்கிறாய்? நீ சென்ற பாதை சரியென உறுதியோடு பின்வாங்கல் நிற்பது உன்னை உன்னின் குணத்தின் மேல் குணமாக நிற்கிறது, ஓங்கி நிற்கிறது. இதெல்லாம் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. தூற்றுபவர்கள் தூற்றட்டும், போற்றுவதற்கு இந்த சாயப்பா நான் இருக்கிறேன்.
வெற்றி பெற்றவர்கள் முன் மாதிரியாக முன்மாதிரியாக வெற்றி பெற்றவர்களுக்கு நீ முன்மாதிரியாக உன்னிடையே நீ வாழ்ந்து வருகிறாய். எனக்கு பெருமையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நீ கசிந்து போகக்கூடாது, மனம் கலங்கி போகக்கூடாது. அனைத்து வசதிகளோடு, சகல வசதிகளோடு, சர்வ சகல வசதிகளோடு சுகமாக வாழ உன் மன உன் மன உறுதி, உன்னுடைய செயல், உன்னுடைய உழைப்பு அனைத்தும் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் இதை பார்த்து பயப்படணும். அந்த பயத்தை அவர்கள் வெளிக்காட்டாமல் உன்னை கீழே விழவைக்க நினைக்கிறார்கள். அதனால்தான் உன்னுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன என்று அவர்களுக்கு தெரியவே கூடாது. அதை சொல்லிவிடவே கூடாது. ஏன்னா உறுதி இல்லாத போது கற்கள் நிறைந்த சாதாரண தரையில் நடப்பதற்கு கூட பயப்பட்டு பின்வாங்கும் நிலை ஏற்பட்டுவிடும். உன்னால் என்னவெல்லாம் முடியும் என்பது முயற்சி பார் முயற்சி செய்து பார்க்காதவரை உனக்கு தெரியாது. முன்கூட்டியே முடியாது என்று தீர்மானித்து விட்டாலோ நீ முயற்சி செய்யும் சிரமத்தையும் எடுத்துக்கொள்ள மாட்டாய். உனக்கு திறமை கொட்டி கிடக்கிறது தங்கமே. நீ உன் வேலையை நேசித்து செய். உன் வேலையை தேர்ந்தெடுத்து நீ நேசித்து செய்தால் உன் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட நீ வேலை செய்ய வேண்டியதே இல்லை தங்கமே. வேலை என்ற வார்த்தைக்கே வேலை இல்லாமல் போய்விடும். உன்னுடைய உன்னுடைய பயணம் நீ என்ன நினைக்கிறாயோ அதை பற்றியே சென்று கொண்டிருக்கட்டும். உன்னுடைய இலக்கை நோக்கி நோக்கியே உன் பயணம் இருக்கட்டும். உன் வாழ்க்கை எந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறது உனக்கு மட்டும் வெளிப்படுத்தினால் போதும். அந்த பாதை அந்த பாதையில் செல்லும் போது உனக்கான பயணம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையே இன்ப பயணமாக மாறும். அதில் நீயும் உன் குடும்பம் மட்டும் சென்றால் போதும். அங்கு சுற்றம் வேண்டாம், நட்பு வேண்டாம். ஏன்னா நீ கடினமான செயல்களை கூட மகிழ்ச்சியாக உன் குடும்பத்தோடு செய்து கொண்டு ஒட்டுமொத்த வெற்றியை பிடித்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் பார்த்தால் பொறாமைப்பட்டு விடுவார்கள். மகிழ்ச்சியாக உன்னுடைய குடும்பத்தோடு வழிநடத்தி சென்று கொண்டே இரு. இருளான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் கவலை கொள்ளாதே தங்கமே. ஏன்னா கனவுகள் முளைப்பது கூட இருளில்தான் தங்கமே. உனக்கு நான் எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். விழுந்த போதெல்லாம் தன்னம்பிக்கையோடு எழுந்துவிடு, அதுதான் பெருமை உனக்கு. நீ என் பிள்ளை. ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கும், ஏதோ ஒன்றை ஏற்கச் சொல்லும் ஒவ்வொரு நாளும் நடப்பது.
ஒவ்வொரு படியாகத்தான் நீ கால் எடுத்து கொண்டிருக்கிறாய். அப்போது பார், நீ கற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை உன்வசமாகவே இருந்துவிடும். வாழ்க்கையை பின்னோக்கி மட்டுமே புரிந்து கொள்ள முடிகிறதா? ஆனால் முன்னோக்கி நீ வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை பயணம் சிறப்பு வாய்ந்த பயணம். தேவையில்லாத காரியங்களை செய்து அதை வீணாக்கிவிடக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். வாழ்க்கை எப்போதும் இருக்கும் தங்கமே, எப்போதும் அழகாக இருக்கும் என்பது உன் கையில் தான் உள்ளது. மற்றவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பது சிறப்பல்ல. உன் வாழ்க்கை, உன் குடும்பத்தோடு நீ காலூன்றி நிற்க வேண்டும். அதுதான் உன் வாழ்க்கை. உனக்காக மட்டுமே நீ வாழ்ந்துவிடு, பிறருக்காக வாழாதே தங்கமே. உன் மனது உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்து உள்ளது எனக்கு தெரியும். நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைச்சிக்கோ. சாயின் மேல் நம்பிக்கை இருக்கிறதானே? நல்ல பெயரோடு உன்னை சீரும் சீருமா சீரும் சிறப்புமாக வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. முதலில் உன்னை முழுவதுமாக நம்பிக்கை, அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். ஏன் தெரியுமா? நான் வைத்த சோதனையில், நான் வைத்த பரீட்சையில் நீ தேறிவிட்டாய். இது உன்னுடைய சோதனை காலம் என்பதால் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தாய். இனி உனக்கு நல்ல காலம்தான். ராஜ யோகத்தில் இருக்கிறாய். இப்போது தொட்டது துலங்கப் போகிறது, நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. நீ கையில் எடுத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. நீண்ட காலமாக உன்னை சிதைத்து வருகிற பிரச்சனைகளிலிருந்து வெடி வெளியே வரப்போகிறாய், விடுதலை பெறப்போகிறாய். இனி அனைத்தும் சுலபமாக நிவர்த்தி செய்யப்பட்டுவிடும். வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டாய். நீ இனிபார், நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று மேலோங்கி நிற்கப் போகிறாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். நீயே அதிசயப்படுவாய், ஆச்சரியப்படுவாய். ஆம் தங்கமே, இன்று முதல் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறாய். இதை சொல்வதற்காகத்தான் ஓடோடி வந்தேன் தங்கமே, என் பிள்ளைக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.